ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மகேஷ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க 39 தொகுதிகளில் யாரெல்லாம் போட்டியிடுறாங்க, யார் வெற்றி பெறுவாங்க, யாருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படிங்கிற சீரீஸ் ஆஃப் வீடியோஸ்ல அடுத்தபடியான தொகுதிகளை இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போற தொகுதி thoothukudi தொகுதி. இந்த thoothukudi தொகுதியில மொத்தம் 14.5 லட்சம் பிளஸ் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதுல வந்து 69% 2019 ஓட் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ 66 புள்ளி சம்திங் தான் ஓட் பண்ணியிருக்காங்க. இதே 2.53% விகிதம் வீழ்ச்சி அப்படிங்கிறது மேக்சிமம் தொகுதியிலே இருக்கு. இந்த தொகுதியிலும் அந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. இந்த பர்டிகுலர் தொகுதியில 2019 ஜெயிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் ஜெயிச்சாங்க. கனிமொழி அவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க. ஆப்வியஸா இவங்க வந்து லோக்சபாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்தாங்க. ராஜ்யசபா எம்பியா 2 டைம் இருந்துட்டு வந்தாலும் இந்த லோக்சபா, அதாவது மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி வெற்றி பெறுவாங்களான்ற மிகப்பெரிய கேள்விக்குறி இருந்த சுச்சுவேஷன்ல 56% ஓட் ஷேரை பெற்று மிகப்பெரிய லெவல்ல வெற்றி பெற்றாங்க. அதிகப்படியான ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. அதாவது ரெண்டாவது இடத்துல ஈக்குவல் காம்படிஷன் இருக்கும்னு நினைச்ச தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் bjp சேர்ந்தவங்க போட்டியிட்டாங்க. பட் அந்த இடத்துல ஈக்குவல் அப்படிங்கிறது இல்ல. 56% பெற்ற dmk வெற்றி பெற்றுச்சு. அந்த இடத்துல ரெண்டாவது பிளேஸ்ல இருந்த bjp வந்து 21% தான் thoothukudi யில பெற்றுச்சு. bjp யோட அப்ப ADMKவும் கூட்டணியா இருந்ததும் குறிப்பிடத்தகுந்த விஷயம். அந்த இடத்துல அமமுகவுக்கு 7% ஓட் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி போய் 2014 பாத்தீங்கன்னா ஆப்வியஸா அப்ப வந்து admk தான் வின் பண்ணாங்க. admk 39% வாக்கு ஷேர்ல வின் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல dmk வந்து 26%, அதுக்கு அடுத்தபடியா எம்டிஎம்கே மதிமுக வந்து 18% பெற்றிருந்தாங்க. இப்போ அந்த தொகுதியில திரும்பவும் வந்து கனிமொழி அவர்களே தான் dmk சார்பா போட்டிடுறாங்க. கனிமொழி அவர்கள் ஆல்ரெடி லோக்சபால எம்பியா இப்ப கரண்டா இருக்கிறது மட்டும் இல்லாம மிகப்பெரிய லெவல்ல ரீச் ஆயிருக்காங்க. அந்த பர்டிகுலர் தொகுதியிலிருந்தே மிகப்பெரிய லெவல்ல ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஃபிளட் வந்துச்சு இல்ல, thoothukudi யில ஃபிளட் வந்தப்போ அவங்க அங்கேயே முகாமிட்டு அங்க இருக்க மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கான ஃபிளட் ரிலீஃப்ஸ் அப்படிங்கிறது போய் சேர்றதுக்காக துரிதப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. நிறைய வந்து ஆபீசர்ஸ் கிட்ட வேலை வாங்குறதுக்காக அவங்களே அங்கிருந்து செயல்பட்டாங்க. சோ அதனால அவங்களுக்கு நல்பெயர் இருக்கு, அதனால அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க. கனிமொழி அவர்கள் வெற்றி பெறது உறுதி. ஆனா எவ்வளவு லெவல் பர்சன்டேஜ் பெறுவாங்க இந்த முறை அப்படிங்கிறது இந்த ஃபிளட்ல அவங்க ஹெல்ப் பண்ண விஷயத்தை பொறுத்து தான் அமையும் அப்படிங்கறது சொல்றாங்க. இவங்க மகளிர் அணி தலைவராகவும் துணை பொதுச் செயலாளராகவும் இருக்காங்க dmk சார்பில். அதனால மிகப்பெரிய லெவல்ல அந்த பர்டிகுலர் தொகுதியில அதர் பீப்புள்ஸும் வந்து ஓட்டு சேகரிச்சு இவங்க வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடினமா உழைக்கிறாங்க. இந்த பர்டிகுலர் தொகுதி thoothukudi தொகுதி ஆப்வியஸா admk வின் பண்ண போறது கிடையாது. ஏன்னா ADMKக்கு ஆல்ரெடியே ஒரு நெகட்டிவ் இந்த பர்டிகுலர் தொகுதியில் இருக்கு. அது என்னன்றது நமக்கே தெரியும். ஸ்டெர்லைட் இஷ்யூவால ஆரம்பிச்ச அந்த நெகட்டிவ் அப்படிங்கிறது ஒரு சாரார் மக்கள்கிட்ட இன்னமும் அந்த நெகட்டிவ் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கறனால ஆப்வியஸா வெற்றி பெறறதுக்கான மிகப்பெரிய லெவல் அப்படிங்கிறது இந்த பர்டிகுலர் தொகுதியில 2024ல பாசிபிள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ADMK சார்பா யார் போட்டிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா சிவசாமி வேலுமணி அவர்கள் போட்டிடுறாங்க. இவங்க நியூ தான் எம்பிக்கு எலெக்ஷனுக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அட் the same time இவங்க வந்து இயற்கை மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அட் சேம் டைம் இவங்க அந்த ஃபிளட் இஷ்யூவை தான் மிகப்பெரிய லெவல்ல வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஃபிளட்ல வந்து கனிமொழி அவர்கள் மிகப்பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்க வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சாரார் மக்கள் வந்து ஃபிளட் அப்போ வந்து dmk சார்பில் மிகப்பெரிய லெவல்ல சப்போர்ட் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியும் குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனிவே இங்க ஏடிஎம்கேக்கான ஒரு பர்டிகுலர் ஓட் ஷேர் அப்படிங்கிறது இருக்கு. அந்த பர்டிகுலர் ஷேர் அப்படிங்கிறது ஏடிஎம்கேக்கு தான் போகும் அப்படிங்கிற பட்சத்துல ஆப்வியஸா அவங்களுக்கான பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வீக் ஆகாது ஆப்வியஸா. ஆனா வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது சுத்தமா இல்லைன்னே சொல்லலாம். அடுத்தபடியா bjp சார்பா இந்த பர்டிகுலர் தொகுதியில் போட்டியிடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் சேர்ந்த எஸ்டிஆர் விஜயசீலன் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்களுக்கான வாய்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் ரொம்ப வீக் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. 2019ல மிகப்பெரிய லெவல்ல tamilnadu bjp தலைவர் தமிழரசி சவுந்தரராஜனே நிறுத்தும் போது வெறும் 21% தான் வாக்கு ஷேர் அவங்க பெற்றாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல இந்த முறை ADMK தனியா இருக்கு அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல பிஜேபிக்கான bjp சப்போர்ட், தமிழ் மாநில காங்கிரஸ் சப்போர்ட் வந்து ரொம்ப வீக்கா தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். அதே இடத்துல என்டிகே சார்பா ரவீனா ருத் ஜெயின் அவர்கள் போட்டியிடுறாங்க. ஆப்வியஸா இவங்களுக்கான ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது நாம் தமிழருக்கான ஓட் ஷேர் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும் எல்லா தொகுதிகளையும் சேர்த்து பார்க்கும்போது. ஆப்வியஸா இந்த தொகுதியிலையும் இம்ப்ரூவ் ஆகும். இந்த தொகுதியில காம்படிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து காம்படிஷனே கிடையாது. ஆப்வியஸா dmk தான் வின் பண்ண போகுது. எவ்வளவு பர்சன்டேஜ் அவங்க பெற போறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். 56% வாக் ஷேரை வச்சு 2019ல வின் பண்ணாங்க. ஆனா அந்த 56% அப்படிங்கிறது இந்த முறை கிடைக்காது அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா thoothukudi யில ஃபிளட் வந்த ஒரு இஷ்யூ வந்து பர்சன்டேஜை வீக் பண்ணிவிடும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த இடத்துல அவங்களுக்கான ஓட் பர்சன்டேஜ்ங்கிறது 50 நியர்பை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஓட் ஷேர். அதே இடத்துல ரெண்டாவது பிளேஸ்ல ADMK வந்துடும். ஆப்வியஸா மூணாவது பிளேஸ்க்கு என்டிகே வெர்சஸ் தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு போட்டி இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. இந்த thoothukudi ஃபிளட்டால அஃபெக்ட் ஆனவங்க கரெக்டான ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் கிடைச்சவங்க ஆப்வியஸா டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் கிடைக்காத இருந்தவங்களும் இருக்காங்க. அந்த பர்டிகுலர் பர்சன்ஸ் டிஎம்கேக்கு எகெயின்ஸ்டா தான் ஓட் பண்ண போறாங்க. அதனால ஆப்வியஸா கனிமொழி அவர்களுக்கான பர்சன்டேஜ் ஷேர் அப்படிங்கிறது குறையும். ஆனா கனிமொழி அவர்கள் dmk தான் இந்த thoothukudi தொகுதியில இந்த முறை அடிக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பர்டிகுலர் தொகுதியெல்லாம் யார் வெற்றி பெற போறாங்க, யாருக்கு என்ன பர்சன்டேஜ் ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all. Thank you.